Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் ஆக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சாரதா வருத்தத்தில் என்னால் வந்து இந்த ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ரொம்பவே வருத்தப்பட்டு அப்படியெல்லாம் ஏன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாமே வந்து ஏற்றுக்கிறது தான், எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நீ எதை நினச்சி கவலைப்படாமல் இருன்னெல்லாம் சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே உடனே காவேரி அம்மா அது வந்துன்றாங்க. நீ வந்து உன் புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணுவ, உன் புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது, எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் செய்ய முடியும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வேற எதுவுமே வாயை திறக்காத அமைதியாக இருக்காங்க. உடனே கங்கா வந்து சாரதா கிட்ட என்னம்மா பேசிட்டு இருக்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்க நீன்றது உனக்கு தெரியுதா இல்லையா? காவேரி இப்ப எந்த விஷயத்த சொல்ல வந்தா அதை நீ எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, நீ ஏமா இப்படி மாறிட்டேன்றாங்க. எனக்கு தேவை அவங்கிட்ட இருந்து ஒட்டு மொத்தமா இவ விலகி வரணும், அது மட்டும் தான் எனக்கு தேவை, வேற எதுவும் எனக்கு தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமா சொன்னதும் இதுக்கு எதுவுமே பதில் பேசாம கங்காவும் அங்கிருந்து போறாங்க. உடனே குமரன் வந்து அவர் நமக்காக செஞ்ச உதவி, அது மட்டும் இல்லாம பேரை மறுபடியும் மாத்தினா தேவையில்லாத பிரச்சனை வரும், அதனால கொஞ்சம் பாருங்க தன்றாங்க. யாரு என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், அவனோட பேர்ல அப்ள பிஸ்னஸ் பண்றதுல விட நான் இப்படியே பட்டணியா கூட இருந்துடுவேன், அவனோட பேர்ல எல்லாம் பிஸ்னஸ் நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு சாரதா ரொம்பவே கோபமா சொல்றாங்க. இதை கேட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க காவேரி. இப்ப சாரதா உடைய மனசை மாத்துறது யாரா இருக்க போகுது, சாரதா இதுக்கு ஒத்துப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.